Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தை, ஆத்மாவாக இருந்தாலும் தன் வழி வந்த குழந்தைகளுக்கு நல்லவை செய்ய வேண்டும் என்று உன் இல்லத்திற்கு வெளியே காத்திருக்கும் இந்த ஆத்மாவை பற்றித்தான் உன்னிடம் நான் பேச வந்தேன். உன்னிடம் நான் ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன், உன் இல்லத்திற்கு எதிரே ஏற்கனவே ஒரு ஆத்மா காத்திருக்கிறது என்று. அந்த ஆத்மாவினால் தான் இப்பொழுது நீ காப்பாற்றப்பட்டிருக்கிறாய். உன்னை காப்பாற்றியது இதுதான் என்று உன்னிடம் சொல்லத்தான் உன்னை தேடி வந்தேன். தன் பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும் என்பது ஒரு சாய்பாபாவின் வேலை. அந்த வேலையை உயிர் பிரிந்தாலும் ஒரு ஆத்மாவாக இருந்தும் கூட கடமையை செய்வேன் என்று உன் வீட்டு வாசலில் காத்து இருந்தது. உன் எதிரி நேற்று உன் இல்லத்தில் வழியாக இரவு வந்தான். அவன் என்ன செய்வான் என்று நோட்டம் இட்டு கொண்டிருந்த அந்த ஆத்மா அவன் ஒரு காரியத்தை செய்ய தொடங்கும் பொழுதே அதை நிறுத்தி தடங்களை கொடுத்து அந்த இடத்தில் இருந்து ஓடி போகும் அளவு ஒரு காரியத்தை செய்து உன்னை காப்பாற்றி இருக்கிறது. எத்தனை நல்லது செய்து இருக்கிறது பார். என்னவோ நடந்துவிட்டு போகட்டும் என்று அதன் இஷ்டத்திற்கு அங்கே இல்லாமல் அந்த இடத்திற்கு கூட உன்னை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணத்தில் உன் எதிரியை தலை தெறிக்க ஓட வைத்தது. அவனும் எதர்ச்சையாக வந்து இந்த காரியத்தை எப்பொழுது போல் அலட்சியமாக செய்துவிட்டு போகலாம் என்று வந்தான். உன் இல்லத்தை நோட்டமிட்டு கொண்டே வந்த அவனை அங்கிருந்து ஓட விட்டது. நேற்று மட்டும் எந்த தடங்களும் இல்லாமல் இருந்திருந்தால் அவன் செய்த காரியத்திற்கு உன் வாழ்க்கை இந்த நேரத்தில் நீ எதிர்பார்க்காது எல்லாம் நடந்து இருக்கும். அந்த ஆத்மா அந்த இடத்தில் நின்று என்ன செய்கிறது என்று நானும் நோட்டமிட்டு கொண்டிருந்தேன். உனக்கு நல்லது செய்து என் பாராட்டுகளை பெற்றுவிட்டது. இருந்தாலும் தன் பிள்ளைகள் நலமாக இருக்க வேண்டும் என்ற தாய் உள்ளம் வாழ்ந்த ப படை பட வேண்டிய தானே. அந்த குழந்தைக்காக மதிப்பு கொடுத்து என் வாக்கை கேள் என்று சொன்ன என் வாக்கை மதித்து இந்த வாக்கை கேட்டுக்கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் இனி எந்த பிரச்சனையும் வராது. உன் வாழ்க்கை சுகமாகத்தான் அமையும். இனி யாராலும் எந்த பிரச்சனையும் உனக்கு வராமல் நீ சுகமாகவே இருப்பாய், நலமாகவே இருப்பாய். எந்த தடங்களும் எந்த காரியமும் நீ பயப்படும்படி உனக்கு நடக்காது. தைரியமாக இரு, தைரியத்தை விட்டு விடாதே. Om Sairam. நன்றி, வணக்கம்.